வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக முனைவர் ஆர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் குறிப்பிட்டு இந்த சீஸ்ஃபயர், இரண்டு நாடுகளுக்கு இடையேயான போர் தொடர்பான விஷயங்களில் வந்து ஒரு நிறுத்தம் வந்து நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொல்லி அறிவிக்கிறார் திரு ட்ரம்ப் அவர்கள்.
வணக்கம்.
நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது சார் இதில்?
இதில் முக்கியமான விஷயம் இப்போ நம்ம பார்க்கணுன்னா, நேற்று நடந்த தாக்குதல், ஈரான் வந்து யூஎஸ் பேசஸ் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க.
ம்
கத்தார்லேயும் ஈராக்லேயும் நடத்திருக்காங்க. அது வந்து ஈராக்கில் எந்த மாதிரி அடுத்த கட்ட தாக்குதல் நடக்க போகுதுன்றது அவங்களுக்கு தெரியும். அது ரொம்பவே ரொம்ப ஃபேட்டலாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம், ட்ரம்ப் வந்து thank பண்ணியிருக்காரு, ஒரு ஏர்லி நோட்டீஸ் எங்களுக்கு ஒரு ஏர்லி வார்னிங் கொடுத்ததுக்காகன்னு சொல்லிட்டு.
ம்
அது அவங்க யூஎஸ்க்கு கொடுக்கல, கத்தார் கவர்மெண்ட்டுக்கு அவங்க கொடுக்கறது தான் ஒரு ஏர்லி வார்னிங் இந்த மாதிரி உள்ளே வந்துக்கிட்டு இருக்குது.
கொடுத்துருக்காங்க. ம்
அவங்க ஆமாம், அவங்களும் ஒரு இந்த என்ன சொல்கிறதுக்கு ஒரு ஒரு உடன்பாடு வர்றதுக்கெல்லாம் கத்தார் முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
மிடில் ஈஸ்டில் இருக்கிறங்காட்டி ஒரு ஏர்லி வார்னிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ம்
அதனால் அவங்க மேலே தாக்குதல் இல்லை, அங்கே இருக்கிற அந்த யூஎஸ் பேசஸில் மட்டும்தான். இது எதுக்குன்னா இது ஒரு ரிட்டாலியேஷன்.
ம் ம்
ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அமெரிக்கா உள்ள இறங்குனா நாங்களும் அவங்களோட பேசஸை நாங்கள் டார்கெட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம்.
ம்
அதுக்குண்டான ரிட்டாலியேஷன் வருது. அதனால தான் உங்கள் பேசஸ் உங்கள் பேசஸ் ரொம்பவே முக்கியமானது. கத்தாரில் இருக்கிற பேசஸ் தான் ரொம்பவே முக்கியமானது அமெரிக்க ஃபோர்ஸஸ் அங்கே ஸ்டேஷன் பண்ணியிருக்க ஃபோர்ஸஸ்க்கு. அதனால் அங்கே நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம்.
ம்
இந்த பன்னெண்டு ஏவுகணைகள் அங்கே வரப்போதுன்னு அவங்க முன்கூட்டியே அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க பதினொன்று பதினொன்று ஏவுகணைகளை தாக்கி அழித்தாங்க.
தாக்கியிருக்காங்க.
ஒன்றை மட்டும் அவர் செட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. இப்போ
ஸோ அதை அதை தான் ட்ரம்ப் வந்து அதை சொல்கிறாரு. இந்த ஏர்லி வார்னிங் கொடுத்ததுக்கு ஒரு இது இதுக்கு மீனிங் என்னென்னா, இது வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபுல் ப்ளோன் அவுட் ஒரு வாருக்கு போக நாங்கள் விரும்பலை.
ம்
ஆனால் நீங்கள் எங்கள் தாக்குதல் பண்ணதுனால பதில் தாக்குதல் நடத்துகிறோம்.
ம்
இதை நீங்கள் இன்டென்சிஃபை, அவங்களுக்கும் தெரியுங்க, அவங்களும் அந்த அவங்களோட கான்ஸ்டியூஷனில் என்னென்ன இருக்குது, அமெரிக்காவில் என்ன இருக்குது, இது எந்த மாதிரியான தாக்குதல், இனி ஃபர்தராக தாக்குதல் நடத்த முடியுமா யூஎஸால் முடியாதா, அதுக்கு ட்ரம்ப்புக்கு பவர் இருக்கா இல்லையான்னு தெரியும்.
ம் ம் இல்லையா? ம்
இது வந்து அவரோட பவரை யூஸ் பண்ணி, பிரசிடென்ஷியல் பவரை மட்டும் யூஸ் பண்ணி நடந்த ஒரு தாக்குதல்.
ஓகே. இப்போ அதில் ஒரு கேள்வி சார்.
அதுக்கு
பிரசிடென்ட்ஸ் ஒரு ஒரு அதிபராக இருக்கக்கூடியவர் வந்து எல்லா விதமான சட்ட விதிமுறைகளையும் பின்பற்றி தான் வரணும். ஆனால் ஈரானுக்கு ஈரானுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்ததுன்னு தொடர்ச்சியாக, தாக்குதல் தொடர்ச்சியாக இந்த அறிவிப்பு வரைக்குமே தன்னுடைய தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் தான் போடுறாரே தவிர்த்து அமெரிக்க அரசாங்கம் வந்து இதை அறிவிக்கல அப்படிங்கிற அந்த ஒரு வாதமும் வைக்கப்படுது. எல்லா விதமான விதிகளையும் தொடர்ச்சியாக ட்ரம்ப் மீறுறாரா?
இல்லை இல்லை அது கான்ஸ்டியூஷனலாக அது அதை மீறினாருன்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அவருக்கு உண்டான பவர், ஒரு கமாண்டர் இன் சீஃப்னு சொல்லிட்டு அவருக்குன்னு பவர்ஸ் இருக்குது.
பவர்ஸ் இருக்கு. ம்
அது அவர் அவர் போகிறதான் அறிவிக்க முடியாது. ஆனால் ஒரு எமர்ஜென்சி கட்டத்தில் அவர் வந்து ஒரு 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 மிலிட்ரி ஆக்ஷனை எடுக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் உண்டு.
ஓகே. ம்
அதை தான் அவர் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாலே சில யூஎஸ் பிரசிடென்ட்ஸ் பண்ணியும் இருக்காங்க, அதை தான் அவர் செஞ்சுருக்காரு.
ஓகே. ம்
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி பல விஷயங்களில் தான் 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 என்ற நிலை தான் மேலோங்கி இருக்குது. அமெரிக்கா அமெரிக்கான்னு எல்லாமே தான் தெளிவாக நாம் வெளியே ஒரு பெரிய ஒரு தலைவராக தெரியணும், நான் தான் சிறந்த ஒரு அமெரிக்க அதிபராக வெளியே தெரியணுன்றதுக்கெலாம் அந்த முனைப்புகள் நிச்சயமாக இருக்குது.
ம் தெரியும். ம்
அது வந்து ஒரு தனிப்பட்ட அடையாளத்தை ஏற்படுத்துகிறதா மாதிரியான ஒரு முயற்சிகள் மாதிரி தான் இருக்க தவிர, அது வந்து அமெரிக்காவை கவனத்தில் கொண்டு செஞ்ச மாதிரி தெரியல.
ஓகே. மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இந்த அமெரிக்கன் மிலிட்ரி பேசஸை மட்டும் வந்து குறிவைக்கிறதுக்கான ஒரு சூழலை நோக்கி ஈரான் வந்து போச்சு. அது ஏன் அந்த மிலிட்ரி பேசஸ் மட்டும், நேரடியான அமெரிக்கா மீதான தாக்குதலுக்கும் ஈரான்லாம் போல, நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், இல்லை அதுதான் முதல்ல இவங்களுக்கு வந்து மிடில் ஈஸ்ட்டை அழிக்கிறது அவங்களுக்கு முக்கியமான இடம். மிடில் ஈஸ்டில் இருக்கிற யூஎஸ் பேசஸ் அழிக்கிறது. ஏன்னா அங்கே தான் அவங்களுக்கு வந்து மிலிட்டரிலி ரொம்பவே வீக்காக இருக்காங்க ஈரான்.
ம்.
அவங்களுக்கு ஆப்ஷன்ஸே ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குது ஆக்சுவலாக.
Okay okay.
So அந் அந்த இடத்துல வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துறதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பர்ஷியன் கல்ஃபில் பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து யூஎஸ் வந்து அவங்களோட வார்ஷிப்பை ஸ்டேஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போது இதை அவங்க அந்த அவங்களோட அந்த பலத்தை குறைக்கிறது அவங்களுக்கு முக்கியமான எண்ணமாக இருக்கும். ஏன்னா இனி ஃபர்தராக வேறு ஏதாவது எஸ்கலேஷன் போனாலும் யூஎஸோட தாக்குதல் படுபயங்கரமாக இருக்கும்.
ம்.
அப்போ முதல்ல இம்மீடியட் த்ரெட்டை தான் அவங்க அழிக்க ட்ரை பண்ணுவாங்களே தவிர அதை தாண்டி போக மாட்டாங்க.
ஓகே. ம்.
முதல்ல இம்மீடியட் த்ரெட் நமக்கு உள்ளே இருக்கிறது இதுதான். ஸோ அதுக்கு உண்டான முயற்சிகள் தான் எடுப்பாங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லை, அந்த கண்டம் விட்டு கண்டம் பாயிற ஏவுகணையோட தாக்கம், அதனோட அதோட அந்த விளைவுகள் எப்படி இருக்குன்னு இன்னமும் ஈரானுக்கும் தெரியாது.
ம். சரி. ம்.
முதல்ல இதில் டெஸ்ட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட நேஷ்னல் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ரொம்பவே பலமாக இருக்குது. அது இன்னமும் அதிகப்படுத்த இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பட் அந்த சிஸ்டம் வந்து அங்கே ரொம்ப தெளிவாக இருக்குது. அவங்க வழியிலே கூட இடைமறிக்க முடியும்.
ஓகே.
அதனால் இந்த அந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்புக்கு போகிறத விட முதல்ல இம்மீடியட் த்ரெட்டை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணுறது தான் ரொம்ப ஒரு சிறந்த ஒரு ஆப்ஷனாக இருக்கும்.
ட்ரம்ப் அவர்களுடைய அந்த சீஸ்ஃபயர் தொடர்பான போர் நிறுத்தம் தொடர்பான விஷயங்களை ஈரான் வந்து மறுக்கிறாங்க. அந்த மறுப்பு செய்தியில நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்?
ஆமாம், ஃபாரின் மினிஸ்டர் அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் ஒரு சீஸ் ஃபயருக்கு நாங்கள் வரலை, இது வரைக்கும் வரலை, அது இன்னும் அந்த போர் நிறுத்தன்றது வரலன்னு சொல்கிறது.
ம்.
அதுக்கு மீனிங் என்னென்னா, அது சொல்லும் போதே அவர் இன்னொன்று சொல்கிறாரு, நாலு மணி வரைக்கும், அது நாலு மணிலேருந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து தாக்குதல் நடத்தாமல் இருந்தாங்கன்னா ம் சீஸ் ஃபயர்னு சொல்ல, அது அவங்க தாக்காமல் இருக்கணும்னு சொல்கிறார், இஸ்ரேல் தாக்காமல் இருக்கணும்னு சொல்கிறார்.
இருக்கணும்.
அதுக்கு மீனிங் என்னென்னா, ஆல்ரெடி அது க கன்வே பண்ணிட்டாங்க, அந்த யூஸ் பண்ணுற லாங்குவேஜ் மட்டும்தான்.
ம்.
அப்படின்னா என்னென்னா, நெகோசியேஷனுக்கு தயார், ஒரு வேளை இவங்க தாக்குதல் நடத்தலைன்னா சீஸ் ஃபயருக்கு தயார், ஒரு வேளை அவங்க தாக்குதல் நடத்தினா.
ஓகே. ம்.
அப்போது அதை அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும் தவிர, இல்லை நாங்கள் வந்து தொடர்ந்து தாக்குவோம்.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தொடர்ந்து தாக்குவோம் அப்படின்னு சொல்லலை, பட் வந்து அவங்க நிறுத்தினாங்கன்னா நாங்கள் நிறுத்துவோன்றதான் அது தாக்குவோம்.
ஓகே. இஸ்ரேல் தாக்குனா தாக்குவோம், தாக்கலைன்னா நிறுத்தி நிறுத்திடுவோம்.
அது ஆரம்பத்தில் அதான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. இப்போ தொடர்ச்சியாக வந்து பல்வேறு நாடுகளுக்கிடையே போர் நடந்துட்டு வரும்போது நான் தான் அந்த போரை நிறுத்தினேன் அப்படிங்கிற அந்த கிளைமை வந்து ட்ரம்ப் அவர்கள் பண்ணிகிட்டே இருக்கார். இது வந்து அந்த நோபல் பரிசுக்கான விஷயத்தை மட்டுமே வந்து உணர்த்துதா, இல்லை வேற என்ன இருக்குது அரசியல என்ன புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இல்லை, அவரோட அரசியல் நிலைப்பாடு எலெக்ஷன் டைமில், அதுக்கு முன்னால், அதுக்கு அப்புறம் எப்போவுமே எப்படி இருக்குன்னா, தான் தான் ஒரு அமைதியின் தூதர் போல், நான் வந்தால் போர் இருக்காது, நான் வந்தால் நடக்கிற போரையும் நிறுத்துவேன், அந்த பிளாங்க்கில் வச்சு தான் இவர் வந்து
ம். ம். ஓகே.
அவரோட அரசியல் கருத்துக்கள், ஐ மீன் உள்நாட்டு அரசியலில் அவரோட அமெரிக்கா அரசியல், அவரோட கருத்துக்கள் எல்லாம் அதை வச்சு தான் வந்திருக்கு.
ம். ஓகே.
ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யுக்ரைன் வார்லேயும் பெருசாக அவரோட அவரோட தலையீடு பெருசாக எந்த விதமான மாற்றத்தையும் கொண்டு வரல இது வரைக்கும்.
ம்.
இதுலேயும் அதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு ஒரு மாற்றம் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு பல காரணிகள் இருக்கலாம்.
ம்.
இப்போது ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸை இவங்க க்ளோஸ் பண்ண போகிறேன்னு சொன்னது இமீடியட்டாகவே நீங்கள் பார்க்க பார்த்துருக்க முடியும் எந்த மாதிரியான பங்கு வீழ்ச்சிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம். வீழ்ச்சிகள் பார்த்தோம். ஆமாம்,
அமெரிக்காவுக்கு இதில் எந்த மாதிரியான தாக்குதல் வரும்? இவர் வந்து துணை அதிபர் வந்து ரொம்ப ஒரு அது வந்து ஒரு பயம் மாதிரி தான் தெரியுது. எங்களை விட பாதிப்பு சீனாவுக்கு தான் இருக்குது. இப்போ சீனா தலையிடணும்னு சொல்லும் போதே தெரியுது அவங்களுக்கு வந்து அவங்களோட பாதிப்பு அவங்க உணர்ந்திருக்காங்க.
அதிகமாக இருக்கு. ம். ஓகே.
சீனா வேறு விதமான ஒரு நடவடிக்கை கூட இறங்கு இறங்கியிருக்க முடியும். ஒரு ஒரு அவங்களோட ஷிப்மெண்ட்டை மட்டும் பாதிப்பு இல்லாமல் கொண்டு வரது அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருக்க முடியும்.
கொண்டு வர்றதுக்கு.
ஆனால் இதில் பெரிய பாதிப்பு நிச்சயமாக இவங்க ஒட்டுமொத்த பிராந்தியத்துக்கே இருக்குன்றது தெளிவாக தெரிஞ்சுது.
ம். இருக்கு. ம்.
இது வந்து இப்போ இந்த யூஎஸ் பேசஸை அட்டாக் பண்ணதுக்கப்புறம் இதே வந்து ஒரு அமெரிக்கா மறுபடியும் பதில் தாக்குதல் நடத்தி நடத்துகிற ஒரு கட்டம் வந்திருந்தால் இது வந்து நிறுத்தமே இல்லாமல் போயிருக்கும். அதுதான் ட்ரம்ப் அவரோட அந்த மெசேஜில் குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
இது பல வருடங்களுக்கு தொடர்ந்து இருக்க வேண்டிய ஒரு போராக தான் இருந்திருக்கும்.
போர். ம்.
நல்ல வேளை அப்படி நடக்கலை, இது ஒரு முடிவுக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. இது இதனால் எல்லாருக்குமே ஒரு பலன் தான் சொல்ல முடியும் தவிர இழப்புன்றது இல்லை.
ஓகே. இல்லை.
ஆமாம்.
இப்போ இதன் மூலமாக வந்து ஒரு அந்த நியூக்ளியர் டீலுக்கு வந்து வருவாங்களா? அதுதான் பிரச்சனையே. ஜூன் பதிமூன்றாம் தேதி அறுபது நாளை வந்து முடியக்கூடிய காலகட்டங்களில் தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
ம்
அறுபத்தி ஒன்றாம் நாள் வந்து இஸ்ரேல் வந்து நேரடியான தாக்குதலை இறங்கிடுறாங்க. இப்போ வந்து இது எல்லாத்துக்கும் பிரச்சனை ஒரு பக்கம், நியூக்ளியர் டீல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த டீலுக்கான விஷயத்தை நோக்கி நகருமா இந்த விஷயங்கள்?
இல்லை, அது ஒரு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு தான் அது. அது வந்து நியூக்ளியர் டீல்.
ம்.
ஏன்னா அது அது அதை தொட்டு தான் இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது.
நடக்குது.
அந்த பாயிண்ட்டை தொட்டு தான் இது எல்லாமே நடந்துக்கிட்டு நிச்சயமாக அதை நோக்கி நகர்வாங்க. ஆனால் இப்போ நெகோசியேஷன் இல்லை, இப்போ இல்லை.
ஆனால் ட்ரம்ப்பினுடைய மெசேஜில் எதுவுமே இல்லை, நியூக்ளியர் டீல் நோக்கி போகிறோம் நிறுத்துறது தான்.
இப்போ வந்து வார நிறுத்துற அந்த போரை நிறுத்தணுன்ற ஒரு இது மட்டும் முனைப்பு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இப்போவே அதை சொல்லி இது இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் நிறுத்துவோன்ற இதெல்லாம் இல்லை.
ம்.
இஸ்ரேல் வந்து நீங்கள் வந்து ஒப்பந்தத்துக்கு வந்தால் தான், அணு ஆயுத அந்த தயாரிப்புக்கு உண்டான அந்த ஒப்பந்தத்துக்கு வந்தால் மட்டும்தான் நாங்கள் சீஸ்ஃபயருக்கு வரோம்.
ம்.
அந்த கண்டிஷன்ஸ் எதுவுமே எதுவுமே இல்லை. இது அன்கண்டிஷனலான ஒரு ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் மட்டுமா தான் இருக்குது.
ம்.
அதனால் நெகோசியேஷன்ஸ் நடக்கும். ஆனால் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இப்போ மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ஓகே.
ஏன்னா போன தடவை வந்து அமெரிக்கா வந்து அவங்களோட கண்டிஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்க. நாங்கள் சொல்கிறது தான் செய்யணும், நீங்கள் வந்து உங்களோட அந்த என்ரிச்மெண்ட் கூட உங்கள் இதில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
வெளிப்புறத்தில் நடக்கலாம், உங்கள் இதில் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. ஸோ இப்போ இவங்க வந்து ஈரான் வந்து சில நிபந்தனைகளை விதிக்க வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ரொம்ப முனைப்பாக ஐஏஇஓட கண்காணிப்பு அதிகபட்சமாக இல்லாத அளவுக்கு அது குறைக்க கேட்குற ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு. ம்.
ஸோ இந்த மாதிரி நெகோசியேஷன்ஸ்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் மாறுதல்கள் நிறைய நம்ம எதிர்பார்க்க முடியும்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து சீனாவுடைய ரோல் இதில் அதுக்கு அடுத்த கட்டமாக என்னவாக இருக்கும்? ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டினை வந்து ஈரானுடைய துணை அதிபர் வெளியுறவுத்துறை அமைச்சர்லாம் போய் சந்திச்சிருக்காங்க. இப்போ இவங்களுடைய ரோல் அடுத்தடுத்த கட்டங்கள் என்னவா இருக்கும்?
ஆமாம், அவங்க துணை அதிபர் ஐ மீன் ஃபாரின் மினிஸ்டர் வந்து அவர் போய் சந்திச்சிருக்காரு, அங்கே போய் சந்திச்சிருக்காரு மாஸ்கோவில் போயிட்டு. சீனாவும் ஒரு ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கு, அமெரிக்காவோட இந்த தாக்குதலுக்குலாம் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கு.
ம்.
ஆனாலும் ஒரு மிலிட்ரி சப்போர்ட்ன்ற அளவில் ரெண்டு பேருமே இறங்கி வரலை.
ஓகே.
ஸோ இதுவே வந்து ஈரானுக்கு ஒரு பெரிய பாதிப்பாக ஈரானும் கூட பார்க்க முடியும். ஸோ எதிர்காலத்தில் நம்ம இன்னும் கூட வீக்கனாக வாய்ப்பு இருக்குன்ற ஒரு அந்த ஒரு அந்த பதட்டம் ஈரானுக்கு தே இருந்தது நிச்சயமாக.
ம். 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 இருக்கு.
ஏன்னா அவர் அங்கே போயிட்டு கூட ஒரு ஒரு கைக்குலுக்கல் அந்த அளவுக்கு தான் இருந்ததை தவிர ஒரு கண்டம்னேஷன், ஒரு ஒரு கண்டனங்கள் மட்டும்தான் இருந்ததை தவிர அதை தாண்டி நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய உதவியை நாங்கள் வழங்குவோன்ற மாதிரிலாம் இல்லை.
ஓகே. ம். ஓகே.
ஆனால் மெத்வதேவ் சொல்லியிருந்தார், அணு ஆயுதத்தை கூட நாங்கள் வழங்குவோன்றது. அது சொன்னது மெத்வதேவ் சொன்னது தான்.
ஓகே.
ஸோ அந்த இதில் இருந்து பார்க்கும்போது அதுவும் கூட ஒரு பயத்தை உருவாக்கி இருக்க வாய்ப்புகள். ஏன்னா அந்த என் வேர்டுன்றதை யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பே மெசேஜில் போட்டிருந்தார், இந்த நியூக்ளியர்ன்ற வேர்டு.
ம் ஓகே ஓகே ஓகே
அப்போ வந்து இது என்ன ஒரு என்ன மாதிரியான ஒரு அணு ஆயுத பரவலை, ஒரு ஆர்ம்ஸ் ரேஸை இந்த பிராந்தியத்தில் உருவாக்க வாய்ப்பு இருக்குன்ற அந்த பயம் கூட இருக்குது.
ம் ஓகே
ஆனால் ரொம்ப கமிட்டடாக ரெண்டு பேருமே இந்த இதில் இல்லைன்றது தான் என்னோட கருத்து, சீனாவும் ரஷ்யாவும்.
ஓகே ரஷ்யாவும் இதன் மூலமாக ரஷ்யாவுக்கு ஒரு வகையில் வந்து லாபமும் கூட தான், அவங்ககிட்ட இருந்து கச்சா எண்ணெய் எல்லாம் வாங்குவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு வியூவும் இருக்குது.
ஆனால் இனி ஃபர்தராக இது ஆனால் அது இருக்கு. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த அந்த நட்பு நாடுகளோட அந்த எண்ணிக்கை குறைந்துட்டு அவங்களோட பலம் வீக்கன் ஆகிறது அது அவங்களால ஏற்றுக்க முடியாது.
பட்டியல் சிரியா சிரியாவை தொடர்ந்து ஈரானும்.
ஆமாம், சிரியா தொடர்ந்து ஈரானா அது அது வந்து ரஷ்யாவுக்கே எதிர்காலத்தில் ஒரு நல்ல மாதிரியான ஒரு நட்பு நாடுகள் நெருங்கி வரத்தை வந்து தடுக்க தான் செய்யும்.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து சிரியாவை கைவிட்டீங்க, இப்போ வந்து ஈரானையும் கைவிட்டீங்கன்னு சொல்லும்போது அடுத்து அவங்களுக்கு மாதிரி நம்பகத்தன்மை வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா?
ஓகே ஓகே. அடுத்து ட்ரம்ப் இன்னொரு ட்விட்டையும் போட்டிருக்காரு. Israel Iran came to me almost simultaneous and said peace. I know the time and time was now. The world and the Middle East are the real winner. Both nations will see tremendous love, peace and prosperity in their future. They have so much to gain and yet, yet to so much to lose if they stay in the road of uh, righteousness, truth. The future of Israel Iran is unlimited, filled with great, great promise. God bless you both அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம் அதுதான், அதாவது அந்த இடத்துல ஒரு சொல்லிட்டாங்க முதல்ல ரெண்டு பேரும் என்ன தான் அப்ரோச் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி.
இதில் என்ன புரிஞ்சுக்கிறது? அப்ரோச் பண்ணாங்க.
இதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுவும் மறுபடியும் நம்ம பார்க்கணும். ரெண்டு பேரும் சைமில்டேனியஸாக அப்ரோச் பண்ணாங்களான்றதே முதல்ல நம்ம பார்க்கணும்.
ம்
இந்த இடத்துல இப்போ நான் தான் ஒரு என்ன சொல்கிறது, நான் தான் ஒரு பீஸ் புரோக்கர் அப்படின்றது இவர் கொண்டு வந்துட்டார்.
ஓகே ஓகே
ஸோ இந்த இடத்துல மறுபடியும் தன்னை தான் அமெரிக்காவை நிலைநிறுத்திக்கணும், தன்னை நிலைநிறுத்திக்கணும், தன்னை தான் முன்னிறுத்தி நான் தான் எல்லாத்தையும் செய்கிறேன்றதை நிறுத்தணும் நிறுத்தணுன்றது சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஆனால் அவர் சொன்னதில் அந்த முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. இது வந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு ரொம்பவே ஒரு சோதனையான காலகட்டமாக இருந்திருக்கும். இந்த போர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருந்தால், அமெரிக்கா எதிர்த்தாக்குதல் நடத்துகிற மாதிரி இருந்தால், அந்த அறிவிப்பு தெரிவித்தது ஒருவேளை அது வந்து அவர் சர்க்காஸ்டிக்காக சொல்லாமல் உண்மையாகவே அதில் மீனிங்ஃபுல்லாக சொல்லியிருந்தால் அதுக்கு உண்மையான மீனிங் வந்து ஆமாம் உண்மையாலுமே அந்த மாதிரி நீங்கள் அறிவிச்சது ஒரு நல்ல விஷயம் தான்.
ஓகே ம் ம்
சொன்னது என்னென்னா, ஓகே ஈரான் வந்து ஒரு போரை விரும்பலன்றது அதிலே காட்டுது.
ம்
பெரிய ப்ரோ போரை நாங்கள் விரும்பல, ஆனால் இது வந்து எங்களுக்கு வேறு வழி இல்லை, இதை நாங்கள் செஞ்சு தான் ஆகணும்.
ஓகே ம்
ஏன்னா டொமஸ்டிக்காகவே அவங்களுக்கு நிறைய வந்து ஒரு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்ப ஏற்படுத்த வாய்ப்புகள்லாம் இருந்தது. ஏன்னா என்ன அமெரிக்கா தாக்குதல் நடத்துது, நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, இப்போ இஸ்ரேல் மட்டும் தான் அடிச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களை அடித்தவங்க மேலே நீங்கள் கையை வைக்க மாட்டீங்களேன்ற ஒரு எதிர்ப்பு வந்து உள்ளேயே எழ ஆரம்பிச்சிருக்கலாம்.
ம் இருக்கு. ஓகே
ஸோ அதுக்கு அந்த ஒரு ஃபேஸ் சேவிங்காக தான் அதை அவங்க பண்ணாங்க, ஈரான் பண்ணது.
ஓகே ம்
அதையும் அவங்க முன்கூட்டியே கத்தாருக்கு தெரிவிச்சிட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஈரானுக்கு வந்து பெரிய அளவில் இந்த கொண்டு இந்த போர் கொண்டு போகிறதுல விருப்பம் இல்லை.
ம் இல்லை.
யூஎஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் இருந்த முனைப்பு அவங்களுக்கு இல்லை, இது பெருசாக கொண்டு போகக்கூடாது, எங்களோட மெயின் டார்கெட்டு இவங்க எங்களை தாக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் தாக்குறோமே தவிர இதில் மற்றபடி எங்களுக்கு போரில் எங்களுக்கு விருப்பம் இல்லைன்றதை ஈரான் தெளிவாக உணர்த்தி இருக்குது.
சரி. இல்லை. ம். ஓகே. அமெரிக்கா மூன்று அணு ஆயுத தளங்கள் மீதான தாக்குதலை நடத்தினாங்க. இப்போ ஒரு மூன்று நான்கு நாட்கள் கடந்தாலும் கூட உறுதியாக வந்து அந்த தாக்குதல் அந்த அவங்க அவங்க குறிவைத்த இடத்தை நோக்கி நடந்திருக்கா, அந்த பாதிப்புகள் இருக்காங்கிற கேள்வி இருக்கு.
ஆமாம், இல்லை அந்த பாதிப்புகள் வந்து அதான் போக போக தான் தெரிய வரும்னு சொல்லுவாங்க.
தெரியும். ம்.
ஆனால் ஃபோர்தோவில் வந்து நிச்சயமான நல்ல ஒரு தாக்கம் ஏற்படுத்தி இருக்குது, அதில் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கலான்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் பொதுவாகவே இருக்குது.
ஏற்படுத்திருக்கு. ம்.
எல்லாம் அதுக்கு சொல்கிறதுக்கு காரணம்னா இல்லை ஒன் ஒரு டேமேஜும் இல்லை, அங்கே பார்க்கவே முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த டேமேஜ் வந்து உள்ளே தான் நடந்திருக்கும், வெளியே நமக்கு தெரியாது, உள்ளே மட்டும் தான் அது நடந்திருக்கும்.
ம். உள்ள நடந்திருக்கலாம். ரேடியேஷன் வரலைங்கிறாங்க அட்டாமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சொல்கிறாங்க.
ஆ ரேடியேஷன் வரலன்றாங்க அவங்க வந்து, அதுதான் அதான் சொல்ல வராங்க. அவங்க வந்து அந்த அந்த மெட்டீரியல்ஸ், அவங்க ஃபிசில் மெட்டீரியல்ஸ், அந்த என்ரிச்மெண்ட் பண்ண அந்த யுரேனியத்தை எல்லாத்தையும் அவங்க ஸ்டாக் பைல்ஸ் எல்லாத்தையும் அவங்க வெளியே எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்றது தான் சொல்கிறாங்க.
ம்.
அதனால உங்களுக்கு ரேடியேஷன் உங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் உள்ளே இருக்கிற அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
இதையும் இப்போ இவங்க அசஸ் பண்ணணும். ஈரான் வந்து இப்போ அசஸ் பண்ணணும், என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்குது, இதை திரும்ப நம்மளால் க கட்டெழுப்ப முடியுமா, இதில் வந்து பெரிய ஒரு என்னது என்பிடியில் ஒரு சிக்னேட்டரியாக இருக்க ஈரான் மேலே இந்த ஒரு தாக்குதல் நடத்துனது ஒரு பெரிய ஒரு இது.
தாக்குதல்
இப்போ இதுக்கு என்பிடியோட பதில் என்னவா இருக்கும், இதுக்கு வந்து உலக நாடுகள் எப்படி இது வந்து இது இது ஒரு ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுற மாதிரி பார்த்தீங்களா.
என்னவா இருக்கும்? ப்ளே பண்ணுறது. ஆ.
நான் எந்த தவறும் செய்யலை, கடைசி வரைக்கும் எல்லா உடன்பாடுக்கும் நான் உடன்பட்டு தான் வந்திருக்கேன், நான் எந்த தவறும் செய்யலை, ஆனால் இது வந்து ஒரு என்பிடியில் மெம்பராக இருக்கிற என்ன இவங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டு அவங்க ப்ளே பண்ணுவாங்க.
உறுதியாக தான் இருந்தேன். ம். ம். இன்னொரு விஷயம் சார், இதில் வந்து கமேனியை வந்து மாற்றணும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயமா பேசப்பட்டுருந்துச்சு. இப்போ அதை நோக்கி நகருமா அதுக்கப்புறம்?
இல்லை இனி அது நகர்ற மாதிரி எனக்கு தெரியல. அது வந்து ரொம்ப டேஞ்சரஸான மூவாக தான் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தது தான், அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற அந்த ரெஜிம் சேஞ்ச் வரணும், அங்கே இருக்கிற அந்த அந்த ஆட்சி மட்டும் வரணும், அது மாறணும்னு சொன்னாங்க.
ம். ம். வரணும். ம்.
ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அதை ஆக்சுவலாக நாங்கள் எய்ம் பண்ணலை, எங்களோட எய்ம் அது இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் அவங்களோட முனைப்பை பார்க்கும்போது நிச்சயமாக, ஏன்னா ஏன்னா ட்ரம்ப் அவரோட ட்வீட்டில் வேறு சொல்லியிருந்தார், அந்த இடத்துல ரெஜிம் சேஞ்சு தான் நம்ம எதிர்பார்க்குறோன்ற மாதிரியான அந்த கருத்து உள்ள அந்த ட்வீட் அவர் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ ரெஜிம் சேஞ்ச் நிச்சயமாக அவங்களோட முக்கியமான ஒரு இப்போ வரைக்கும் இருக்குது, இதுக்கு மேற்கொண்டும் இருக்கும்.
ம். ம். இருக்கு. ம்.
ரெஜிம் சேஞ்ச் இனி சத்தம் இல்லாமல் அவங்க பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. இனி இப்போ போர் கட ஒரு நிறுத்தம் வந்திருக்கு, அதுக்கு அடுத்து அவங்களோட இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி அதில் உள்ள அவங்களுக்கு இருக்கிற சில அந்த அந்த எதிர்கட்சியெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அப்போசிஷன் லீடர்ஸ், அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் தூண்டி விட்டு உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு சின்ன ஒரு சண்டையை மூட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஆமாம். ஆ. ம். இருக்குது. ஓகே சார், பார்க்கலாம். அந்த சீஸ்ஃபயர் தொடர்பாக வந்து நாடுகள் என்ன மாதிரியான விஷயத்தை நோக்கி போகும், அமெரிக்கானுடைய பங்கு இதில் என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே வந்து குறிப்பிட்டிருந்தீங்க. அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்கள் பந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.